இன்னைக்கு மார்கழி எத்தனாவது நாள்?
இருபத்தி ஆறாம் நாள்.
திருப்பாவை இருபத்தாறாவது பாட்டு என்னம்மா?
மாலை மதியம்.
ம் இருபத்தாறாவது பாட்டு மாலே மணிவண்ணா. முதல் பாட்டு சொல்லுவோம். மாலே மணிவண்ணா
மாலே மணிவண்ணா
மார்கழி நீர் ஆடுவான்.
மார்கழி நீராடுவார்.
வார்த்தையை தெளிவா சொல்லணும், சரியா? மேலையார் செய்வனகள்
மேலையார் செய்வனகள்
வேண்டுவன கேட்டியேல்.
வேண்டுமென கேட்டியே.
நம்ம பாடல்ல ஒரு எழுத்து கூட பிழை இருக்கக்கூடாது. என்னது?
ஒரு எழுத்து கூட பிழை இருக்கக்கூடாது.
ஞாலத்தை எல்லாம்
ஞாலத்தை எல்லாம்
நடுங்க முரல்வன
நடுங்க முரல்வன
பாலன்ன வண்ணத்து
பாலன்ன வண்ணத்து
உன் பாஞ்சஜன்னியமே
உன் பாஞ்சஜன்யமே.
போல்வன சங்கங்கள்
போல்வன சங்கங்கள்
போய்பாடுடையனவே.
பொய்பாடுடையனவே.
நல்லா சொல்லுங்கம்மா, அழுத்தம் திருத்தமா ஸ்ட்ராங்கா பண்ணணும். தமிழ் அப்படிதான் படிக்கணும். சால பெரும்பறையே
சால பெரும்பறையே
பல்லாண்டு இசைப்பாரே
பல்லாண்டு இசைப்பாரே.
கோல விளக்கே
கோல விளக்கே கொடியே விதானமே.
கொடியே விதானமே ஆளின் இலையாய்
ஆளின் இளையாய்
அருளேலோர் எம்பாவாய்.
அருளேலோர் எம்பாவாய்.
திருப்பாவை என்னன்னு சொல்றோம்? என்னன்னு சொல்.
சங்கத்தமிழ் மாலை.
வெரி குட். டக்குன்னு வரணும். அவன் சின்ன பையன் பட்டுன்னு வர சொன்னோன்னே எதுக்காக சொல்றேன்னு புரிஞ்சுக்கணும். ஒரு கேள்வி வந்து கேட்குற ஆங்கிள் வந்து எப்படி பேசுறாங்கன்றதை என்ன ஆங்கிளில் கேட்குறாங்க, ஒரே கேள்வி இருக்கும், ஆனால் அது இடத்த பொறுத்து பதில் மாறும். புரியுதா? அதுவும் நம்ம திருப்பாவையில் இருக்கு. அப்போ எதை சொல்றாங்க டக்குன்னு புரிஞ்சுக்கணும். சங்க தமிழ் மாலை சொல்லிட்டாங்க. அப்போ சங்க தமிழ் மாலை முப்பது. அப்போ சங்க தமிழ் மாலை எப்படி படிக்கணும்? தமிழ் தி ஆமா
முப்பதும் தப்பா.
தப்பில்லாம படிக்கணும். எப்படி? தவறு இல்லாம, ஒரு எழுத்து கூட பிழை வரக்கூடாது. ஓகேவா? சரி, இந்த பாட்டோட விளக்கத்தை பார்ப்போம். கட் பண்ணிப்பா.